அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க ரொம்பவும் வெள்ள மனசு கொண்டவங்களா இருக்காங்க. நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. பார்க்க கரடுமுரடா இருந்தாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க நல்லதை மட்டும்தாங்க நினைப்பாங்க, நல்லதை மட்டும்தான் செய்வாங்க, நல்லதை மட்டும்தான் பேசுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆழமான உணர்ச்சியோடு கடின உழைப்போடு எந்த விஷயத்தையும் முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க.
இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்களா? நலமாக இருக்கீங்களா? என்னம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து நலமாக இருக்கீங்களான்னு கேட்டீங்களே. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்கிறதே பெரிய விஷயம். அது எப்படிம்மா நாங்கள் நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே பிரகாசமாக மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடை தாமதங்களும் காணாம போக போகுது. உங்க கையில செல்வாக்கு உயரப்போகுது. உங்க வாழ்க்கையே அழகான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
சிம்மம் ராசிக்காரர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கணுங்க. ஏன்னா இந்த வீடியோ உங்களோட வாழ்க்கையை பற்றியதுங்க. இதில் உங்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான தகவல்களும் கசப்பான உண்மைகளும் இருக்குதுங்க. சிம்மம் ராசிக்காரங்க ஒவ்வொருவருக்கும் இது ஒரு முக்கியமான பதிவாக இருக்குதுங்க. சிம்மம் ராசியில பிறந்தவங்க எல்லோருக்கும் நல்லவர்களாக வாழ முடியாது. இவங்க மனசுல பட்டதை பயப்படாம நேருக்கு நேரா பேசக்கூடியவங்க. தவறு நடந்தா அதை தட்டி கேட்கும் நபர்களா இவங்க இருக்காங்க. இதனால இவர்களுக்கு பல எதிரிகள் இருப்பாங்க. இவங்க எப்போது தடுமாறி விழுவார்கள் என்று எதிரிகள் காத்து கொண்டுட்டு இருக்காங்க.
சிம்மம் ராசிக்காரங்க தாங்கள் யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. காலந்தான் இவங்க யார் அப்படிங்கிறத பதில் சொல்லும். இவங்க நல்ல எண்ணம் கொண்டவங்க. ஆனா அதே ராசியில நெகட்டிவான நபர்களும் இருப்பாங்க. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு முன்கோபம் இருக்கும். இவங்க கோபத்துல தவறான வார்த்தைகளை பேசிடுவாங்க. சிம்மம் ராசிக்காரங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா 1000 குடும்பங்களை வாழ வைக்க முடியும். இருக்கக்கூடாத இடத்துல இருந்தா தங்கள் திறமையும் புத்திசாலித்தனத்தையும் இழந்து விடுவாங்க. இவங்க ஆளுமை திறன்ல முதலிடத்துல இருக்காங்க. இவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். அதாவது இவங்க வேலை, தொழில், வருமானம் போன்ற விஷயங்கள்ல சரியான முடிவை எடுக்கணும். அப்படி எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை சுத்தியுள்ள நபர்கள் முக்கியமானவங்க. ஏன்னா ஒரு விஷயத்த முடிக்க சிம்மம் ராசிக்காரர்களோடு மற்ற நபர்களும் சேர வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்படி உருவாகிற இடத்துல தான் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ட்விஸ்டே இருக்குங்க. எல்லோரும் இவர்களுடைய நினைப்புக்கு ஏத்த மாதிரி வரமாட்டாங்க. இவங்க சொல்றத புரிஞ்சுக்க மாட்டாங்க. சிம்மம் ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் ரியாக்ட் பண்ணிடுவாங்க. அது உங்களுக்கு தான் டேஞ்சர். ஒருத்தர் முதுகுல குத்திட்டாங்கன்னா கோபம் வந்து அவங்க கிட்ட நீங்க சண்டைக்கு போயிடாதீங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிருங்க. அந்த இடத்துல தான் உங்களுக்கான விதியை நீங்க ஃபாலோ பண்ணணும். சிம்மம் ராசிக்காரங்க அன்பு பாசன்னு வந்துட்டா அப்படியே உருகிருவாங்க. வெளியில பார்க்கத்தான் கரடு முரடா கோபமா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு குழந்தை மாதிரி. அதிகமா கோபத்தை காட்டுறது யார் மேல அன்பு பாசம் வச்சிருக்காங்களோ அவங்க மேலதான் அதிக கோபத்தையும் அந்தந்த டென்ஷனையும் காட்டுவாங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு நீங்க வளர வளர பணிவு வந்தே தீரணுங்க. அடக்கம், பணிவு இது இல்லாத சிம்மம் ராசிக்காரங்க அழிவை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு அடக்கமும் பணிவும் எல்லோருக்கும் மரியாதை கொடுத்து நீங்க இந்த சிம்மம் ராசிக்காரங்க வளர வளர பணிவோட வளர்றாங்களோ இறைவனும் பிரபஞ்சமும் உங்களுக்கு துணையா வந்து நிற்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்க மற்றவர்களை மாற்ற நினைக்காதீங்க. நீங்க உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நீங்க நடந்துக்கோங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
அதிகார மிடுக்கும் தயால குணமும் கொண்ட சிம்மம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் மனசுல இருந்த டென்ஷன் குறைய போகுது. உடல் ஆரோக்கியம் உண்டாக போகுது. விரும்பியபடி காரியங்கள் நடக்க போகுது. நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவலாக இருக்க போகுது. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் ஆக போகுது. லாபம் எதிர்பார்த்தபடி இருக்க போகுது. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஏற்கனவே செய்த வேலைக்கு இப்ப பாராட்டும் பண உதவியும் கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்த டென்ஷன் குறைஞ்சு சந்தோஷமான நிலை ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியான உறவு நிலவ போகுது. பிள்ளைகளோட நடத்த மனசுக்கு நிம்மதியை தரப்போகுது. கலைத்துறையினர்களுக்கு இருந்த போட்டிகள் குறைய போகுது. பழைய பாக்கிகள் வசூலாக போகுது. சக கலைஞர்கள் மூலம் நன்மைகள் கிடைக்க போகுது. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நன்மதிப்பை நீங்க பெற போறீங்க. நேர்மையாக சிறப்பாக பணிகளை செய்து பாராட்டுக்கள் கிடைக்க போகுது. அரசியல் துறையினர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்க போகுது. எல்லா வகையிலும் நன்மைகள் ஏற்படும். தேவையான உதவிகள் தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் சாதகமா முடியும். பணவரத்து அதிகரிக்குங்க. தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்பட போகுது. பெண்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் கிடைக்கும். டென்ஷன் குறையும். மாணவர்களுக்கு தேர்வுல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களோட வாழ்க்கையில நடக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த மாதம் லாபகரமாக இருக்க போகுது. பணவரத்து அதிகரிக்க போகுது. உங்களுடைய செயல்திறன் மேலோங்க போகுதுங்க. இழுப்பறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வரப்போகுதுங்க. வீடு வாகனங்கள் வாங்கும் நிலையெல்லாம் உருவாக போகுதுங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழிலில் உங்களுக்கு லாபம் தரும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை நீங்கள் தீட்ட போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்க போகுதுங்க. பயணங்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் தாய் வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் வரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க போகுதுங்க. உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு சேரப்போகுதுங்க. நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டீங்க.
உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்கிறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச பாவங்களெல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.